எத்தனை மாந்தருக்கு ஒரு கோயில் போதாதா? எத்தனை மாந்தருக்கு ஒரு கோயில் போதாதே? சத்திய திருநாயகா முருகா, சத்திய திருநாயகா. ஆதியில் பலருண்டு இப்பிறப்பிலே, பாதியில் பலருண்டு அப்பிறப்பிலும். ஆதியில் பலருண்டு அப்பிறப்பிலே, பாதியில் பலருண்டு இப்பிறப்பிலும். எத்தனை மாந்தருக்கு ஒரு கோயில் போதாதே? சத்திய திருநாயக முருகா, சத்திய திருநாயக. மகமாரி தாயே, மகமாரி தாயே, இந்த மைந்தன் குற தீர்த்திடவும் அருள் புரிவாய் நீயே. இந்த மைந்தன் குற தீர்த்திடவும் அருள் புரிவாய் நீயே. மகமாரி தாயே, மகமாரி தாயே, இந்த மைந்தன் குறை தீர்த்திடவும் அருள் புரிவாய் நீயே. இந்த மைந்தன் குறை தீர்த்திடவும் அருள் புரிவாய் நீயே. அகிலமெல்லாம் அழகையாக உருவெடுத்தவள், இந்த அகிலமெல்லாம் அழகையாக உருவெடுத்தவள். ஆயிரங்கண் அகிலமெல்லாம் அழகையாக உருவெடுத்தவள், ஆயிரங்கண் உடையாள் என பெயரெடுத்தவள். முதல் மகிமை தன்னை உலகிதனில் அறிய மாட்டார்கள், முதல் மகிமை தன்னை உலகில் சிலர் அறிய மாட்டார்கள். என் மாதாவே உன தொழுதேன் அழுக விடாதே. மகமாரி தாயே, மகமாரி தாயே, மைந்தன் குறை தனையகற்றி அருள் புரிவானியே. திருவருளால் சிறுவன் தசை மலையின் மீதிலே, திருவருளால் சிறுவன் கதை மலையின் மீதிலே தேவி சுடராய் விளங்குகின்றாய் பௌர்ணமியிலே. திருவருளால் சிறுவன் கதை மலையின் மீதிலே திருவருளாய் விளங்குகின்றாய் பௌர்ணமியிலே. உன்னை காண வரும் அடியருக்கு அருள் தருவாயே, உன்னை தேடி வரும் பக்தருக்கு அருள் புரிவாயே. மகமாரி தாயே, மகமாரி தாயே, இந்த மைந்தன் குறை தனையகத்தில் அருள் புரிவாய் நீயே.
ஏஞ்சிக்கல ஏஞ்சிக்க.
ஆலாபிஷா உண்ட சிவன் அருகில் நிற்பவள் நீ, ஆலாபிஷா உண்ட சிவன் அருகில் நிற்பவள். ஆதிமாயனுக்காக நீ தங்கையானவள், மைந்தனுக்கு வேல் கொடுத்து மகிழ்ந்து நின்றவள் நீ, மைந்தனுக்கு வேல் கொடுத்து மகிழ்ந்து நின்றவள். இந்த மக்களையும் பாதுகாக்க துணையா நின்றவள். மகமாரி தாயே, மகமாரி தாயே, இந்த மைந்தன் குறை தனையகற்றி அருள் புரிவாய் நீயே. யாருக்கு அரசாங்கத்திலே
நான் இங்கே வாங்கம்மா ராணியம்மா ரெண்டு வணக்கம்.
மந்திரியாரே, வீட்டுக்கு போறதுனா போங்க, ஏன் கட்டிட்டு கிடக்குறீங்க? பேசலாமா?
பேசலாம், கவனமாக இருக்கிறேன்.
கவனமா இருப்பாயா? நற்புத்தி உள்ள மந்திரியா துர்ப்புத்தி உள்ள மந்திரியா?
நற்புத்தி உள்ள மந்திரி
நற்புத்தி உள்ள மந்திரியாக இருந்தால் வாயடக்கம் கையடக்கம் வேண்டும்.
இருக்கு,
யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்கணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு தெரிஞ்சுக்கணும், பெரியவங்களை கண்டால் எப்படி மரியாதை கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கணும், சின்னவங்களை கண்டால் எப்படி மரியாதை கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்.
தெரிந்து கொண்டு பேசுவேன். தெரியும், மரியாதை கொடுப்பேன், மரியாதை கொடுப்பேன்.
மந்திரி வணக்கம் என்று சொன்னால் வாழ்வு தரும் வணங்குகிற பிள்ளைதான் செழித்தோங்க.
அம்மா செழித்தோங்கும் மரியாதை
இந்த உலகத்திலே பெரிது மரியாதை, அப்பேற்பட்ட மரியாதை இப்பேற்பட்ட சொல்ல கொடுத்தபடினால என்றைக்கு தீர்க்கால் வெற்றி சுவேச்சுமதியாத்தான இந்த மூதேவில நீங்கி சீதேவி வந்து வரும்படியாகத்தானே தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொடுத்தபடியால் பெற்று சரிதான் நீங்கி நன்றி வணக்கம்.
விடு, ஆடிக்கிட்டே இருக்காத. ஒரு ராத்திரி நாடகத்துக்கு போனா ஒன்பது ராத்திரி தூங்குறான் வீட்டுல போய்கிட்டு. பத்து தடவை போன் போட்டா கூட எடுக்கிற வேலை. அவன் அப்பனுக்கு போன் அடிச்சா தான் எடுத்து சொல்றது. மந்திரி,
ஓ
படித்த மந்திரி தானே?
படிச்சிருக்கேன்,
படித்த உள்ள பிள்ளையானா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்.
தெரிந்தவரை பதில் சொல்லுவேன், பதில் பேசுவேன்.
நல்லா பதில் பேசுவேன். ஏனென்றால் நாடு என்றால் நாடு, கடலூர் மாவட்டம், விருத்தாச்சலம் தாலுக்கா.
ஆ நாடு நாடு மாவட்டம் தாலுகா
இது என்ன ஊர் அப்பா? இது
ராசாபாளையம்.
ராசாப்பாளையம்.
ஆமா
ராசாப்பாளையம் என்றால் மற்ற நாட்டுக்கு சமம் பொருந்திய நாடு.
ஆமா.
அம்மா இந்த பாருங்க, உங்களை தான் கொஞ்சம் சத்தம், கொஞ்சம் மெதுவா.
ராசாபாளையம் என்றால் சமம் பொருந்திய நாடு.
மச்ச நாட்டுக்கு சமம் நாடு. ஆமாம்.
அப்பேற்பட்ட நாட்டில் எதற்கையா கூத்து?
பஞ்சவர்ணம் அம்மையார் காலஞ்சென்றதை முன்னிட்டு இன்று ஓரிரவு மோட்ச விளக்கு நாடகம்.
இன்னைக்குதான் காலம் சென்றிருக்காங்களா?
காலஞ்சென்றதை முன்னிட்டு மோட்ச விளக்கு நாடகம்.
விடிந்தால் அம்மாவுக்கு மோட்சம்.
மோட்ச விளக்கு
அதனால மோட்ச விளக்க முன்னிட்டு தெருக்கூத்து வைத்திருக்கிறார்கள்.
உண்மைதான்.
இந்த தெருக்கூத்தை கழிக்க கண்டு கழிக்க வந்த பெரியோர்களும் தாய் குலங்களும் ஏன் என்று சொன்னால் இவர்களெல்லாம் என்ன நாடகம் எப்படி நடத்துகிறார்கள் என்று ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பெரியவர்களும் தாய் குலங்களும் ஆ உண்மைதான்.
நாடகத்தை நாடகமா தான் ஆடணும், கேடகமா ஆடக்கூடாது.
நாடகத்தை நாடகமா நான் ஆடுவேன், ஆட மாட்டேன்.
ஏன் என்று சொன்னால் இந்த கடலூர் மாவட்டத்திலே வள்ளல் பெருமான் பிறந்த நாடு இது.
ஆ ஆமா. ஆ வள்ளல் பெருமான்.
யாரு? ராமலிங்க சாமிடா.
சரிதான்.
எங்க பிறந்தாரு?
வள்ளல் பெருமான்
கடலூர் மாவட்டத்துல மருதூர்ல பிறந்தாரு. அவரை மாதிரி ஒரு நேர்மையான மனிதன் எவருமே கிடையாது.
மருதூர்ல இருக்க முடியாது.
பயிர் வாடினா கூட தன் உயிர் வாடி தான் நினைப்பாராம்.
ஆ பயிர் வாடினால் தன் உயிர் வாடிதான் நினைப்பார்.
எப்படி உயிர் வாடி தான் நினைப்பார். அப்பேற்பட்ட வள்ளல் பெருமான் இருந்த நாட்டுல நாடெல்லாம் முன்னிருந்த மாதிரி கிடையாது.
ஆமாம்,
இப்ப தலைகீழ போய்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு இந்த பூமியை தோண்டி எடுத்தான்னா எங்க பார்த்தாலும் வெறும் பாட்டிலா தான் கிடைக்கும்.
மாறிவிட்டது. ஆ கிடைக்கும் சரக்கு பாட்டில்.
என்ன பாட்டிலு? ஆமா, அது மட்டுமா வாங்கிட்டு போறானுங்களே, அதை குடிக்கிறானுங்களே.
ஆ ஆமா,
நம்ம அக்காவும் அந்த வழி தான் போவாங்க, நம்ம தங்கச்சி அந்த வழி தான் போவாங்க, நம்ம அம்மாவும் அப்படி தான் போறாங்கன்னு நினைக்கிறது. கம்மா கரையில, பாலத்துல, ஓரத்துல, ஏரிக்கரையில, தடத்துல உட்காந்து குடிக்க வேண்டியது, அதை போட்டு உடைக்க வேண்டியது.
நினைப்பதில்லை. ஆமா,
எத்தனை பேர் நாசப்படுறாங்க தெரியுமா?
உண்மைதான்.
அதை சாப்பிட்ட கூட ஓரமா தூக்கி போடுற காலமே போச்சு.
இல்ல.
கோட்டருக்கு அடிமையாகி போச்சு.
ஆமா
அப்பன் வந்து மவனுக்கு கோட்டர் வாங்கி கொண்டு கொடுக்கணும், இல்லைன்னா அப்பா அடிச்சு போடுவான், மவன் அப்பனை அடிச்சிடுவான்.
ஆமா, சரிதான்.
அந்த மாதிரி காலமா போய்கிட்டு இருக்கிறது. காலங்கள் மாற மாற உலகம் மாறிக்கிட்டே தலைகீழா போய்கிட்டு இருக்கிறது.
மாறிக்கொண்டே போகிறது.
அதான் கிரைதா திரைதா துவாபரி கலியுகம் என்று நான்கு யுகம் பிறந்தது.
ஆமாம்.
இந்த நான்கு யுகத்திலே மூன்று யுகம் முடிந்து நான்காவது கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ சரிதான்.
இந்த கலியுகமும் மாறி இப்ப கலி அகமா போயிடுச்சு.
களி அகம்.
ஏன்?
யா ஆ ஆ சரிதான்.
ஒரு பசுமாடானது கன்று போடுகிறது என்றால் அது கன்று போடக்கூடிய நேரத்திலே போடக்கூடிய கன்று காளையா இருந்து விட்டால் அது பெருசான அது அஞ்சு அறிவு.
இருந்து விட்டால் உண்மைதான்.
ஆட்டுக்கு இப்படி வா, சண்டைக்காரன் நிக்கிற மாதிரி நிக்காத.
ஐந்தறிவு.
மாட்டுக்கு எத்தனை அறிவு?
ஐந்தறிவு.
ஐந்து அறிவு.
ஆமா.
அந்த ஐந்து அறிவு படுத்த பசு கற்பத்திலே சுமந்து பெண்கள் எப்படி பத்து மாசம் சுமக்கிறா அது மாதிரி சுமந்து ஒரு கன்று ஈன்று எடுக்கிறது.
ஆ ஆ ஈன்றெடுக்கிறது.
அந்த கன்று ஈன்று எடுத்துள்ள அது பிறக்கிறது காளையா பிறந்துச்சுன்னா கொஞ்சம் வாலிப பருவம் வந்துருச்சுன்னா அந்த தாயே போய் பெண்டால போகுமா?
சரி. ஆ சரிதான்.
எத அதுதான் ஒரு அறிவு கம்மி.
தாயே. ஆமா.
மனிதனே அப்படித்தான் நடக்கிறான்.
ஆ
தான் தாயை வச்சுக்கிறான், தான் தங்கச்சி ஈத்துட்டு போறான், சித்தப்பா மவளை ஈத்துட்டு போறான், பெரியப்பா மவளை ஈத்துட்டு போறான்.
சரிதான். ஆமா ஆமா ஆமா
இந்த மாதிரி உலகம் போய்கிட்டு இருக்கிறது.
ஆமா.
புரிகிறதா?
சரிதான்.
அப்படிலாம் இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ராசாபாளையம்.
நாடு என்றால் அதாவது இது என்ன ஊர் சொன்ன? ராசாப்பாளையம் என்றால் மற்ற நாட்டுக்கு சமம் பொருந்திய நாடு.
சரிதான்.
அப்பேற்பட்ட நாட்டிலே காலம் சென்ற அம்மையார் பேர் என்ன சொன்னீங்க?
ஆ ஆ பஞ்சவர்ணம்.
பஞ்சவர்ணம்.
பஞ்சவர்ணம்
அருமையான பேரு பஞ்சவர்ணம் அம்மையாருக்காகத்தானே மோட்சமலுக்கு தெருக்கூத்து.
உண்மைதான்.
அதனால நான் பேசக்கூடிய வார்த்தை கவனமாக கேட்டு தகுந்த பதில் உரைக்க வேண்டும்.
ஆ தெரிந்தாலும் ஆ சரிதான்.
காம தேவருக்கும் கற்பக விஷயத்திற்கும் சித்தாகி தமிழ்நாடு.
நாடகம் வந்த பொழுது நான் யாரு, என் பேர் என்ன, என் விளக்கம் என்ன சொல்லு பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் மங்களூர் ஒன்றியம்.
ம் மட்டும்
உங்கள் சொந்த ஊர் மா பொடையூர். உங்கள் பெயர் குமார் நாடகாசிரியர்.
எப்பா நீ சொல்லக்கூடிய பெயர் அது காலையிலே, இப்ப கிடையாது.
ஓ ஆ சரி.
இந்த ஆண்காலம் என்று சொல்லக்கூடிய பகல் காலங்களை நீக்கி பெண்காலம் என்று சொல்லக்கூடிய இரவு காலங்களிலே ஆண்கள் ஆண்களாய் இருந்த நம்மளோ இந்த பெண்கள் உடுத்தக்கூடிய ஆடைகளை உடுத்துக் கொண்டு இந்த சபை முன்பாகத்துல வந்திருக்கிறது.
நீக்கி ஆ ஆ ஆமா
என்னையா பேருன்னு கேக்குறேன்,
இதற்கான பெயர் விளக்கம் சொல்லி காமித்தால் எனக்கு நன்றாக தெரியும்.
சொல்லட்டுமா?
சொல்லி காமித்தால் புரியும்.
ஐயோ நான் சுருதி அழகாரானே அறிவான் தனக்குலங்கை நான் சுருதி நாயகரானே அந்த அறிவான் தனக்குதங்கை அந்த அறிவான் தனக்குதங்கை சுபத்திரை வந்தேன் சபையானாரி மாது சுபத்திரை வானேன். நான் அம்மன் சுபத்திரை வந்தேன் சபையானாரி மாது சுபத்திரை வந்தேன். அம்மன் சுபத்திரை வந்தேன் சுபத்திரா சுபத்திரையா சுந்திர சபையனாரிய சுபத்திரையா சுந்திர சபையனாரிய சுந்திர சபையனாரிய சுந்திர சபையா நலகந்த மெருகிய சுந்தர் ரூபி நலகந்த மெருகிய சுந்தர ரூபி கந்த மெருகிய சுந்தர் ரூபி கந்தமுலாரி காரணிதாய். மந்திரி
ஓ
விளக்கம் புரிந்ததா?
கொஞ்சம் பாட்டா பாடுறீங்க, வசனமா எடுத்து சொன்னீங்கன்னா எனக்கு புரியும்.
நாடுகள் என்பது ஐம்பத்தாறு தேசம் அல்லவே. அப்பா கொஞ்சம் அதான போகலாம், சத்தம் போடாத. மேல ஸ்டாப் பண்ணு. ஐம்பத்தாறு தேசம் அல்லவா? இந்த ஐம்பத்தாறு தேசத்துல எங்களுடைய பட்டணமா வடமதுராபுரி பட்டணம்.
உங்களுடைய பட்டணம் வட மதுராபுரி பட்டணத்தை
அந்த வடமதுராபுரி பட்டணத்தை நீதியோடு நேர்மையோடு அரசாட்சி செய்து வரக்கூடிய யாரு தெரியுமா? என் தந்தையாகிய வசுதேவருக்கும் என் தாயலாகி தேவகிரோகிணிக்கும் நாங்கள் எத்தனை பிள்ளைகள் தெரியுமா?
யாருமா? வசுதேவருக்கும் தேவயோக அமைக்கும் எத்தனை பிள்ளைகள்?
ஆகமத்து ஒன்பது பிள்ளை அல்லவா?
ஒன்பது பிள்ளை.
ஒன்பது பிள்ளையிலே மாண்டது போக மீண்டது நான்கு.
ஆமா, நான்கு.
இதுல முதல் பிரதமர் யார் தெரியுமா?
யாருமா?
எங்க அண்ணன் ஆகிய பலராம சக்கரவர்த்தி, இரண்டாவது பிள்ளை எங்க அண்ணன் கோபாலக்கண்ணன், மூன்றாவது அண்ணன் சாத்தகி, நான்காவது சுபத்திரை.
பலராம சக்கரவர்த்தி, கோபாலக்கண்ணன், சாத்தகி,
சுபத்திரை
சுபத்திரை.
சுபத்ரா என்று இல்ல பேர்நாமத்தை சூட்டி என்ன நாலு வார் மேனி போது மாத்திரம் வளர்த்து என்னை என்ன செய்துவிட்டார் தெரியுமா?
ஆமா, வளர்த்து என்னமா செய்தாங்க?
நான் பருவ காலம் அடைந்து பாடகை ஜாலியிலே படிப்பை முடித்து கல்யாணம் செய்ய பருவம் வந்து விட்டது ஐயா.
ஆமா, சரிதான். பருவம் வந்து விட்டது.
இந்த கல்யாணம் வார என்ன தூங்குற புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் செய்யும் பருவம் வந்த உடனே எங்க பெரிய அண்ணார் என்ன செய்தார் தெரியுமா?
பருவம் வந்தவுடன் என்ன செய்தார்?
தங்கையாகிய சுபத்ரா பருவ காலம் அடைந்து விட்டது, தங்கைக்கு கல்யாணம் செய்து கொடுக்க வேண்டும் அப்படி என்ற அண்ணன் எங்க அண்ணனுக்கு.
ஆமா ஆமா, பருவம் வந்தா உண்மைதான் உண்மைதான்.
ஆனா ஒரு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் சம்மதம் கேட்டு கல்யாணம் செய்வது இந்த காலத்துல.
இந்த காலம்,
அந்த காலத்துல வந்து தாய் தந்த ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் செய்துக்குன்னு சொன்னால் தடுத்துக்காத கல்யாணம் செய்தது அந்த காலம்.
அந்த காலம்.
அது போன்று நம்ம தங்கையாகிய சுபத்ரா நம்ம பாக்குற மாப்பிள்ளைய கல்யாணம் செய்துக்கும் என்று என்னிடத்திலும் கேளாமல் விடிக்கு என்ன எங்க நடனுக்கும் தெரியாது.
ஆமாம்.
யாருக்கு என்ன பரிமாத்திரம் தெரியுமா?
யாருக்கு?
அஸ்திராபுரத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதன மகாராஜனுக்கு என்ன பரியத்தை மாத்தி வைத்து விட்டார் எங்க பெரிய அண்ணன் பலராம சக்கரவர்த்தி.
ஆண்டவருக்குரிய துரியோதன மகாராஜன். சரி,
இது எங்க நடனனுக்கு தெரிஞ்சு போச்சு.
எப்படியோ தெரிஞ்சிருச்சு.
தங்கச்சியா போயிட்டு பணக்காரன்னு சொல்லி துரியோதனனுக்கு பரியத்தை மாத்திட்டான்.
சரிதான்.
சுபத்திரையை அங்கேயே கொடுக்க கூடாது என்று எங்க அண்ணராகிய தந்திரமாகத்தானே என்னை யாருக்கு கல்யாணம் செய்து கொடுத்தார் தெரியுமா?
ஆமா, என்ன செய்தார்? யாருக்குமா?
எங்க அண்ணன் எனக்கு கூட்டி விட்டாருடா.
இது கூட்டி
எங்க அண்ணன் என்ன சேர்த்து வச்சாரு.
சேர்த்து வச்சாரா?
எங்க அண்ணன் எனக்கு விளக்கும் பிடிச்சாரு.
விளக்கு பிடிச்சானா? எம்மா, அப்படின்னா உங்க அண்ணனை என் கண்ணுல கொஞ்சம் சேர்த்த காமிசாமி.
இங்க வா. ஏன்
கூட்டி விட்டாரு, சேர்த்து வச்சாரு, உனக்கு விளக்கு பிடிச்சாரு.
சே மானகட்டானாய், அப்படி கிடையாது.
ஆ,
அர்ஜுனனாகத்தானே யாத்திரையை வரக்கூடிய நேரத்துல அங்கே ஒரு பர்ணகஜாலி ஏற்படுத்தி அர்ஜுனன் அங்கே தங்க வைத்து திரதுர்பாத்தனை என்ன அங்கே சென்று அந்த அர்ஜுனனுக்கு எனக்கு பணிவிட வேலை செய்வதற்கு அனுப்பி வைத்தாரு.
நேரத்தில் தங்க வைத்து, சரிதான், சரி, ஆ,
அங்க போனா பஞ்சிக்கும் பக்கத்துல நெருப்பு வச்சு என்ன செய்யும்?
பத்திக்கும்.
அப்படித்தான்
ஆ,
அந்த அர்ஜுனனுக்கு தந்திரமா எப்படியாவது பாண்டவர்கள் அல்லவா, பாண்டவர்களை கடைசி வரைக்கும் உள்ளங்கையும் மயானமா வைத்து காற்பர் என்று சகாதேவனிடத்தில் சத்தியம் செய்து கொடுத்தார் எங்க அண்ணன் கோபாலக்கண்ணன்.
ஆமா, சரி, ஆ, சரிதான், ஆமாம், ஆமா
அதை மாறக்கூடாது என்று தங்கியாகிய சுபத்திரையை அர்ஜுனனுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று என்னை சேர்த்து வச்சாருன்னு சொன்னேனே, அங்க என்னை அனுப்பி வச்சதுனால தான் இது நடந்தது.
ஆமா.
யாருக்கு? அந்த நாளால கூடைய
அது
யார கல்யாணம் செய்த?
அர்ஜுனனை.
எப்படி கல்யாணம் செய்தேன் தெரியுமா?
எப்படி கல்யாணம் பண்ணீங்க?
எங்களுக்கு இருவருக்கும் காதல் ஏற்பட்டு விட்டது.
ஆமா, சரிதான்.
ஒருவரோடு ஒருவர் மன ஒப்பந்தமாகி விட்டது.
சரி.
அப்போ அவர் என்ன சொன்னாரு?
ஆ என்னவா சொன்னார்?
ஒரு இடத்துல பரிய மாத்தன பொண்ணை ரதத்திலே அமர வைத்த அர்ஜுனன் ரதத்தை ஓட்டி சென்றால், இன்னொரு இடத்துல பரிய மாத்திர பொண்ணை ஒருத்தன் கொண்டுகிட்டு போறான், உலகம் பேசும் அல்லவா?
ஆமா, சரி, ஆமாம், சரி,
அது நடக்க கூடாது என்று எங்க அண்ணாருடைய தந்திரத்தின் பிரகாரம் அர்ஜுனனை ரதத்தில் அமர வைத்து ரதத்தை ஓட்டி சென்றவள் சுபத்ரா.
சரிதான். வைத்து நீங்க தான்.
நான் தான் ரதத்தை ஓட்டி போனேன்.
சரி,
அப்ப போகக்கூடிய நேரத்துல எங்க அண்ணன் விளக்கு பிடிச்சாருன்னு சொன்னியே, மானங்கட்ட நாயே தவறா நினைக்க கூடாது.
ஆமா ஆமா. எப்படி?
அந்த விளக்கு இல்ல, ரதமானது செல்லக்கூடிய நேரத்திலே பொழுதானது அஷ்டமாகி விட்டது, வழி தெரிய கிடையாது.
ஆ சரி, ஆமா, ஆ
அந்த நேரத்துல ரதத்துக்கு முன்பாகத்தில் சென்று தீவெட்டி என்று சொல்லக்கூடிய பந்தத்தை விளக்கா பிடித்து காட்டிட்டு போய் ஓடிட்டு வான்னு சொல்லிட்டு போனாரு.
சரி சரி சரி.
அதான்டா விளக்கு பிடிச்சாருன்னு சொன்னேன்.
அதான் விளக்கு பிடிச்சதா?
இப்படி எங்க அண்ணன் அந்த ஐவராஜாக்கில்ல நடு பிறந்த பத்து அழகு பதினோரு அவதேயம் முப்பத்தி ரெண்டு லட்சம் பொருந்திய அர்ஜுனா கல்யாணம் செய்தேன், கல்யாணம் செய்தேன்.
ஆமா, சரிதான். ஆமா, ஆ ஆமா. அர்ஜுனனை.
ஆமா, அப்படி கல்யாணம் செய்து சதியும் பதிவாத்தனை இருந்து அவரும் நாலு வார்த்தனை சேர்ந்து நான் கர்ப்பமாகி என் வயிற்றிலே வக்கரதனுடைய ஆவினால் ஆகத்தானே எனக்கு குழந்தை ஒன்று உருவாகி விட்டது.
சரி, ஆ சரிதான். ஆமா, ஆ ஆ ஆமா. யாருடைய ஆவினால்?
வக்கரதன் அரக்கன் அரக்கன் தம்பி, அது பெரிய கதை.
வக்கரதந்தன். ஓ செயலு.
அதை சொல்ல வேண்டும் என்றால் ரொம்ப நேரமாகிவிடும்.
சரி,
உலகத்திலே பத்து அவதாரம் எடுத்தவர் பகவான்.
பகவான்.
அந்த வக்கரதந்தன் என்ன சொல்லிட்ட, ஒன்னை விட நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி எங்க அண்ணார் கோபாலக்கண்ணிடத்திலே என்னைக்கா இருந்தாலும் உன்னை நான் அழிக்க போறேன்னு சொல்லி கோபத்தோடு தெரிந்து கொண்டிருக்கிறார்.
சரி, ஆ சரிதான்.
ஏனென்றால் அந்த வக்கரதனுடைய சிரமானதை அறுத்து விட்டால் ஒரு துளி ரத்தமானது பூமியில விழுந்து விட்டால் ஆயிரம் வக்கரதன் உருவாகி விடுவாராம்.
அறுத்து விட்டால், விழுந்து விட்டால், சரி
அதனால எங்க அண்ணன் இந்த வக்கரதந்தனுக்கு மறைந்து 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 போய் கொண்டிருந்தார்.
சரி
ஓர் நாள் தினத்திலே வக்கரதனை அந்த வக்கரதனை எங்க அண்ணாவை தேடிக்கொண்டு வருகின்ற தருணத்திலே தேடிக்கொண்டு வரும்போது எங்க அண்ணா என்ன செய்றார், ஒரு கொள்ள பிராமணராகத்தன உருவத்தை மாற்றி இந்த வீதி வீதியா விளக்கு வச்சுக்கிட்டு பாடு ராமா கோவிந்தான்னு விளையாடுவாங்க தெரியுமா, அந்த பெருமாள் போல ஒரு உருவத்தை மாற்றி வீதியில விளையாடி கொண்டிருக்கிறார்.
சரி. உருவத்தை மாற்றி, ஆமா, மாற்றி, ஆ
அந்த நேரத்திலிருந்து வக்கரதன் அங்கே சென்று, ஐயா இந்த கோபாலக்கண்ணன் இந்த பக்கம் வந்தா நான் பாத்தியா அப்படின்னு எங்க அண்ணன் கிட்டே கேட்க, எங்க அண்ணன் இருக்கிறது வேற ஒரு உருவம், ஆனால் இவனுக்கு தெரிய கிடையாது.
சரி, ஆ ஆ சரி. உருவம் தெரியவில்லை.
இந்த உருவத்தில் இருப்பதை கண்டு என்ன தெரிவித்தார் தெரியுமா?
ஆ என்ன தெரிவித்தார்? ஆ
ஐயா, ஒரு எதிரியை தேடிக்கிட்டு வரோமானால் உன் முன்னாடியே என்ன எதிரி வருவானா?
ஆ வரமாட்டான். ஆ இரு.
வரமாட்டான், நீ சற்று மறைவாயிரு அப்படி என்று எங்க அண்ணனுடைய திசிப்பினால ஒரு இரும்பு பெட்டியை உற்பத்தி செய்து இந்த பெட்டிக்குள்ளார மறைஞ்சிக்க, நான் விளையாடுவதை பார்ப்பதற்கு அந்த கோபாலக்கண்ணு எங்கிருந்தாலும் வருவான், வர்ற தருணத்திலேயே உன்னை நான் ஏட்டு விட்டுறேன், பெட்டியை திறந்து விட்டு நீ பிடிச்சிக்க அப்படின்னு சொல்லி வக்கரனை பெட்டிக்குள்ளார போட்டு, ஏன் பெட்டிக்குள்ளார போட்டா தான் அவனுடைய துளி ரத்தம் எலியில எங்கேயும் போகாது அப்படி என்று சக்கரத்தை எடுத்து கர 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 கரவென்று அறுத்து விட்டார்.
ஆ ஆமா, சரி, ஆ வருவான். ஆ ஆ சரி, ஆ ஆ ஒரு சொட்டு ரத்தம் கூட கீழே விழாது. ஆ சரிதான்.
மக்கள் இருந்து அங்கேயே மடிந்து விட இந்த சாம்பலை இந்த பூமியிலே கொட்டி விட்டோமானால் எங்க பார்த்தாலும் அரக்கன் உருவாகிவிடும் அந்த உலகத்திலே.
சரிதான். ஆமாம், உண்மைதான்.
அப்படி என்று பெட்டிலே தலையிலே சுமந்து அவர் வந்து கொண்டிருக்கும் போது நான் ஐந்து மாத கர்ப்பம் முடிந்து ஆறாவது மாத கர்ப்பம் இருந்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ சரிதான். ஆ ஆறு மாத கர்ப்பமாக இருக்கும் போது ஆமாம்.
வரக்கூடிய நேரத்துல எங்க அண்ணன் பெட்டி தூக்கிட்டு வந்தா என் மனசுல என்ன இருக்கு, அண்ணன் என்னமோ எடுத்துட்டு வராரு, நம்ம மாசமா இருக்கிறோமே அதை தெரிஞ்சு அண்ணன் எடுத்துட்டு வராருன்னு சொல்லி அந்த கோடி மந்திரி நான் பெட்டியை திறந்து பார்க்கவே அந்த பெட்டியை திறந்து பார்க்கவே எந்த ஆவியும் என்ன தாக்கவே அந்த பெட்டியை விட திறக்குவா.
ஆ ஏதோ ஆ ஆ ஆமா. ஆ சரிதான். ஆ ஓ
நான் கர்ப்பத்தோடு இருக்கும் போது இந்த வக்கரத்தினுடைய ஆவியல்ல அந்த பெட்டிக்குள்ள இருக்குதல்வா, என் ஆசிர் வழியே உள்ளே சென்று விட்டது.
திறக்கவும் இருக்கும்போது அடங்கியிருந்தது. சரி.
அன்னையிலிருந்து என் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை அரக்கர் குலத்தோடு வல்லம படைத்ததோடு வீரத்தோடு உருவாக்கி கொண்டத எங்க அண்ணன் அன்னைக்கே புரிஞ்சுக்கிட்டான் என் வயிற்றுல இருக்கிற புள்ளைய.
ஆ ஆ சரிதான். சரி. ஆ
அப்படி இருந்து இந்த குழந்தையானது முன்னூறு நாள் சுமந்து அழகான ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து, இது மட்டுமான பையா பங்காளி சண்டை நாட்டில் ஏற்பட்டு பாண்டவருக்கும் கௌரவருக்கும் பகையாற்பட்டு, எதனால?
சரிதான். ஆமாம் ஆமாம். சரிதான். ஆ ஏற்பட்டு ஏற்பட்டு எதனால்?
நம்ம மண்ணால.
மண்ணால்.
இந்த மண்ணால் ஏற்பட்ட பகையினால அந்த படுபாவி சண்டால என்ன செய்து விட்டான் தெரியுமா?
சரிதான். என்னவா செய்தான்?
துரியோதனன் என்ன செய்துட்டான்?
ஆ பிடுங்கிக் கொண்டு
சூதாடி நாடாட்சியங்களை பிடுங்கிக் கொண்டு ஐவராஜாக்களை மன ஓட்டி வைத்தான் பாஞ்சாலியோடு.
பாஞ்சாலுடைய வானவாசம் ஓட்டி வைத்தான்.
இந்த பனிரெண்டு வனம் கடக்க செல்லக்கூடிய நேரத்துல ஐவராஜாக்களும் சென்று விட்டார்கள்.
சரிதான். ஆ நீங்க என்ன பண்ணீங்க?
நான் என்ன செய்வது? பிள்ளை பெற்றேன், வளர்த்தேன்.
ஆ வளர்த்தீங்க.
வீரவாள அபிமன்யன் பருவகாலம் அடைந்து விட்டான்.
ஆ சரி.
எங்க அண்ணார் வீட்டுக்கு பெண்ணுக்கு சென்றேன். எங்க அண்ணன் மகளாகி சுந்தரியை கேட்டேன், கொடுக்க முடியாது என்றார்.
ஆ சரி.
எங்க அண்ணன் அதாவது துரியோதனனுக்கு அவனும் பரிய துரியோதன மகனால் லட்சுமணகுமாரனுக்கு பரியத்தை மாற்றி விட்டான் துரியோதன எங்க அண்ணன் கோபாலக்கண்ணன்.
மாற்றி விட்டான். சரி.
ஏன் உலகத்துல பணக்காரன் துரியோதன அவன் லட்சுமணகுமாரனுக்கு பரியத்தை மாத்திட்டான் எங்க அண்ணன் அவளை சுந்தரிய.
துரியோதன ஆ ஆ கேட்கும்போது ஏற்பட்டு
இது தெரிந்து நான் சென்று பெண்ணு கேட்கும் போது எங்க அண்ணனுக்கு எனக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு அன்றோட மண்ணை மாறி விட்டு அந்த வீட்டு விட்டு வந்தல்லவா, சுந்தரி நிருபம் கொடுத்து என் மகனாகி வீரவாள அபிமன்யன் கையில் கிடைத்து இந்த நிருபத்தை கண்டு அங்கே சென்று வடமதுரைக்கு அஸ்தினாபுரத்துக்கு ஒரே பந்தல போட்டு பந்தல்ல அல்ல கல்யாண மேடையில உட்கார்ந்திருக்காங்க.
சரி. ஆ சரி. ஆ ஆமா.
லட்சணகுமாரன் மணவரையில உட்கார்ந்திருக்கிறான்.
உட்கார்ந்திருக்கான்.
சுந்தரி முகம் சோர்ந்து கண்ணீர் வடித்து உட்கார்ந்திருக்கிறான்.
சரி.
மணவரையில உட்கார்ந்திருக்கக்கூடிய நேரத்திலே சென்றார் அபிமன்னன்.
ஆ ஆ
பிடித்தான் துரியோதன ஜானகிகளை அத்தனையும் பிடித்து ஒரு ஒரு பந்த காலுக்கா பிடித்து கட்டி வைத்து விட்டு அங்கே இருந்த திருவிளக்கு எடுத்து அந்த லட்சணகுமாரன் திருவிளக்கு தலையில ஏற்றி வைத்து சுந்தரியை அவனுக்கு வாங்கிட்டு வந்த தாலியிலே தாலியை கட்டி ஆளுகுஞ்சி பட்டணம் கொண்டு வந்தார்.
ஆ கட்டி வைத்துவிட்டு ஆ ஏற்றி வைத்து ஆ உங்கள் மகன் வீரவாள் அபிமன்யு.
ஆமா ஆமா, எனக்கு மருமக யாரு?
சரிதான். சுந்தரி.
சுந்தரி. அது மட்டுமா, படுபாவி செய்த வஞ்சகத்தினால ஒன்றாவது சூரியவனா, இரண்டாவது ராம ரிஷிவனா, மூணாவது முறுக்கு மகாரிஷிவனா, நான்காவது கால மகாரிஷிவனா, ஐந்தாவது சைந்தியவனா, ஆறாவது காமதேன் பார்வனா, ஏழாவது கெந்திரவனா, எட்டாவது குருமகாரிஷிவனா, ஒன்பதாவது ரோமரிஷிவனா, பத்தாவது பேரண்டவனா, பதினொன்று ஊர்க்குருவி, பன்னெண்டு காலப்பயிர்வி.
ஆ சரிதான். ஆ ராமகிருஷ்ணனா. ஆமா. காலமகரிஷனா. காமதேவனா. கந்தர்வனா. குருமகரிஷனா. ரோமரிஷனா. பேரண்டவனா. ஊர்குருவி.
இது முடிந்து ஓராண்டு அக்கியாத வாச விளையாடு தேசத்துல ஐவராஜாக்களும் பாஞ்சாலியோடு ஆறு பேர் உருவத்தை மாற்றி வாழ்ந்தார்கள்.
காலப்பைரவி. ஆ வாழ்ந்திருக்கலாம்.
அதிலே முடிந்தது.
ஆ ஆ முடிந்து.
இந்த பனிரெண்டு முடிந்து ஓராண்டு அக்கியாதம் முடிந்து, இந்த அக்கியாதம் முடிந்த உடனே அங்க என்ன நடந்து தெரியுமா ஐயா?
ஆமா. என்னமா நடந்தது சொன்னாதான் எனக்கு தெரியும்.
விளாடராஜன் அர்ஜுனன் வந்து என் கணவர் பேடி உருவத்திலே, ஆணுமில்லாத பெண்ணுமில்லாத பேடி உருவத்தில் இருக்கிறார்.
ஆ இருந்திருக்கார்.
அங்க இருக்கக்கூடிய நேரத்திலே இதை பார்த்து விட்டு அந்த ருத்திரிக்கு நாட்டியம் கற்றுக் கொடுத்திருக்கிறார் பேடி அம்மா.
ஆ சரி.
இந்த உருவத்தில் இருந்து இந்த நாட்டியத்தை மிச்சு கடைசி நேரத்தில் பாண்டவர்கள் தெரிஞ்ச உடனே என் மகளை உனக்கு பரிசாத்தரனை தெரிவிக்க, அப்பா எனக்கு தேவை கிடையாது, என் மகனாக அவீரவாள் அபிமன்யுக்கு கொடு என்று அந்த ருத்திரிய இரண்டாம் தரமாகத்தான உபலாயம் என்று சீதரமாக தன் உபலாய நாட்டை கொடுத்து தன் மகளையும் சீதரமாக கொடுத்தான் விளாடராஜனும் சுதர்க்கனையும்.
சரிதான். சரி. ஆ ஆ சரிதான். ஆமா. சரி. சரிதான்.
அங்கே முடிந்து முதலாத்தான நமக்கு சேர வேண்டிய பாகத்தை கேட்கணும் என்று உலகமா முனிவர் தூது கலப்ப நீ எல்லாம் இருக்க பங்காளி யாரும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டான்.
ஆ ஆ ஆமா. ஆ சரிதான்.
இப்படி ஒவ்வொருவரையும் அனுப்பி பாகம் கேட்கும் போது முடியாது.
முடியாது.
ஆனால் எங்க அண்ணனாகிய கோபாலக்கண்ணன் பாகத்துக்கு போகக்கூடிய நேரத்தில் என்ன தெரிவித்தான் தெரியுமா?
என்ன தெரிவித்தார்?
பாகம் வேணும் என்றால் அவனால என்னால சண்டை போட்டு ஜெயிச்சு வாங்கிட்டு போக சொல்லு அப்படி என்று பத்து எட்டு பதினெட்டு நாள் சண்டையை நியமித்து
ஆ ஆ ஆ பத்தெட்டு பதினெட்டு நாள் சண்டை ஏற்படுத்தி
இந்த பதினெட்டு நாள் சண்டையில மந்திரியார நேற்றோடு பனிரெண்டு முடிந்தது.
என்ன நடந்ததுமா? பனிரெண்டு நாள் சண்டை முடிந்து விட்டது.
பனிரெண்டாம் நாள் சண்டையில துரோணாச்சாரியுடைய விருது கொடி எங்க பெரிய மாமா இருக்கிறார் தர்மர் அறுத்து விட
ஆ அறுத்து விட
துரோணர் என்ன சபதமிட்டிருக்கிறான்? அடிய தர்மா, இந்த பன்னெண்டாம் நாள் சண்டையில் என் விருது கொடி அறுத்தாய், நாளைக்கு நடப்பது பதிமூணு, உன்னுடைய சிரமானதை அறுக்காத விட்டேனானால் என் பேரு துரோணர் சொல்லி என்று சபதமிட்டிருக்கிறார்.
எப்படிமா துரோணாச்சாரிய சபதமிட்டார்? அறுத்தாயே. பதிமூன்றாம் நாள் விட்டே ஆனால் சரிதான்.
இன்னைக்கு நடக்க போறது பதிமூணு அல்லவா? இந்த பதிமூணு யாருக்கு ஜெயம் யாருக்கு அபயம்னு தெரியல.
பதிமூன்று தெரியவில்லை.
இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போது
ஆமா.
அங்க யாரோ வருவது போ. கட் பண்ணிடுறா.